அதிபர் டிரம்ப் திடீர்னு மனம் மாறினதுக்கு காரணம் என்ன? இந்திய பொருளாதாரம் ராக்கெட் வேகத்துல உயரப்போகுதா? உலக வர்த்தகத்துல வரி வெடிகுண்டு வீசிக்கிட்டு இருந்த டிரம்ப் இப்போ இந்திய மாம்பழம், மாதுளை, தேயிலை மீதான தண்டனை வரிகளை திடீர்னு நீக்கியிருக்கார். பிடிவாதமான தலைவர் அவர். ஆனாலும் இந்த முடிவை எடுத்தது ஏன்? இது வெறும் வர்த்தக முடிவில்ல, அமெரிக்காவுக்குள்ள நடந்த ஒரு அரசியல் நிலநடுக்கம் தான் காரணமா? அமெரிக்க மக்களுக்குள்ள வந்த பணவீக்க பூதம். காஃபி, மாட்டிறைச்சி, முக்கியமா மளிகை சாமான் விலை 30% எகிரி இருக்குன்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அரிசி, பருப்பு விலை ஏறுனதுதான் அங்கேயும் வாக்காளர்களின் தலையாய கவலையா இருந்திருக்கு. இந்த அரசியல் நெருக்கடிய சமாளிக்கத்தான் இப்போ நம்ம ஊரு பொருள்களுக்கு சலுகை விலை விரிச்சிருக்கார். இனிமேல் அல்போன்சா மாம்பழம், சத்தான மாதுளைன்னு இந்தியாவோட தரமான பொருள்கள் அமெரிக்க கடைகளை வெள்ளமென நிரப்பப் போகுது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவுல மாம்பழம் ஒரு ராஜதந்திர சின்னம் மாதிரி பார்க்கப்படுது. இப்போ இந்த சலுகை ஒரு மாம்பழ ராஜதந்திரமா மாறியிருக்கு. அத்தியாவசிய பொருட்களுக்காக இப்போ அமெரிக்கா கையேந்தும் நேரம் வந்தாச்சு. இது நம்ம இந்திய விவசாயிகளுக்கும் ஏற்றுமதியாளர்களுக்கும் அடித்த மெகா ஜாக்பாட். இந்த வரிகள் நீக்கப்பட்டதால இந்திய பொருள்களோட ஏற்றுமதி கிராஃப் ராக்கெட் வேகத்துல உயரும்னு நம்பலாம். ட்ரம்போட அரசியல் நெருக்கடி இந்தியாவுக்கு வர்த்தக வாய்ப்பா மாறியிருக்கிற இந்த சூழலை நீங்க எப்படி பாக்குறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.